என்னடி என்ன பண்ணலான்னு இருக்க என்று கேட்ட சுபியை, இதுல பண்றதுக்கு என்ன இருக்கு, எப்படி நடக்குமோ நடக்கட்டும். ஆனா நான் எங்க அம்மா அப்பாவை மீறி கண்டிப்பா எதுவும் பண்ண மாட்டேன் இன்னும் ஒரு வருஷத்துக்கு என்றாள் சக்தி. என்னடி இப்படி சொல்ற என்று வினவினாள் சுபி. இங்க பாருடா, சும்மா லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு நான் வினய் வேண்டான்னு சொல்லலையே. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி எங்க வீட்டுல என் காதலுக்கு ஒப்புத்துப்பாங்க. ஆனா அவங்களுக்கும் திடீர்னு என்ன பண்ணணும்னு ஒரு தடுமாற்றம் இருக்காதா? உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னை பொறுத்த வரைக்கும் காதல் ஒரு தவம். அந்த தவத்தை கடைசி வரைக்கும் காப்பாத்துறவங்களுக்கு மட்டும்தான் அதுக்கான சந்தோஷம் கிடைக்கும். காதல்னா முதல்ல நம்பிக்கை, நிறைய அன்பு, இது எல்லாத்துக்கும் மேல மற்றவங்களோட கனவுகளுக்கும் மதிப்பு கொடுக்கணும். அவங்கள இன்னும் ஒரு படி அவங்க கனவு நோக்கி மேல கொண்டு போகணும். கொண்டு போக முடியலனாலும் அவங்க கனவை அடைய உதவியாவது இருக்கணும். இது மட்டும் காதல்னு சொல்ல வரல. ஆனா காதலுக்கு இதுதான் அடித்தளமா இருக்குன்னு நான் நம்புறேன். இன்னும் எளிமையா சொல்லணும்னா, உங்க வீட்டுல இருக்கவங்கள உன்னால ஒத்துக்க வைக்க முடியும்னா நீ காதலிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு பொண்ணு அவங்க வீட்டுல காதலை சொல்றதுக்கும் பையன் அவங்க வீட்டுல காதலை சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்ம இந்த சமூகத்தை இதுக்கு குறை சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் அவங்க அவங்களுக்கான உரிமை ஓரளவுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நம்புறேன். பெத்தவங்க பொண்ணு காதலுக்கு தடை சொல்றதுக்கு காரணம் இன்னொன்னு இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு அவ கணவன் வீட தன்னோட வீடா வாழணும். நம்ம பொண்ணு அந்த இடத்துல நல்லா வாழ்வா அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கும் வரணும். அந்த நம்பிக்கை வந்தா மட்டும்தான் ஒரு பொண்ணை அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. காதலிக்கிறவங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. அதாவது இன்னொரு குடும்பத்துல இருக்க பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது எப்படின்னா, ஒரு இடத்துல இருக்க செடியை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் அது வளரணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரிதான் கல்யாணமும். அந்த பொண்ணு போற இடத்துல நல்லா இருக்க நினைக்கிறவங்க அவ இவ்வளோ நாளா இருந்துட்டு வர இடத்துல எப்படி இருக்காளோ அப்படித்தான் இங்கேயும் இருப்பா அப்படிங்கிற நிதர்சனம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதுக்காக நீ வினய் அண்ணாவை விட்டு பிரிஞ்சிடுறேன்னு சொல்றியா என்று உச்சக்கட்ட கோபத்தில் கத்தினாள் சுபி. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குது. உடனே எப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க? எனக்கு அவர் சூழ்நிலையும் புரியுது. அவங்க வீட்டுல இப்ப கல்யாணம் பண்ணுன்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் என்ன பண்ண முடியும்? அதனாலதான் நான் இப்போதைக்கு எந்த முடிவும் எடுக்கலன்னு சொன்னேன். ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ, வினய் உயிரே போனாலும் என்னை தவிர எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். இன்னைக்கு இருந்தாலும் அவனுக்கு தான் நான் மனைவி. இதை எப்படி நீ இவ்வளோ உறுதியா சொல்ற என்றாள் சுபி. அதான் நான் அவர் மேல வச்சிருக்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் என் காதல் அப்படின்னு சொல்லி போன சக்தியை பார்த்த சுபி, கடவுளே எப்படியாவது இவன் நம்பிக்கையை நிறைவேத்துடுன்னு வேண்டிக்கிட்டே தூங்க போனான். 6 மாதத்துக்கு அப்புறம், சரியான அடம் பிடிக்கிற பொண்ணுடி நீ என்றான் வினய். ஏன், நான் உங்களை என்ன செஞ்சேன் என்று கேட்டாள் சக்தி. நினைச்ச மாதிரியே நாளைக்கு கல்யாணம், அதான் சொன்னேன். அடுத்த நாள் வினய் மங்கள நான் பூட்ட இருவரின் பெற்றோரின் ஆசையுடன் இனிதே நடந்தேறியது அவர்கள் செய்த தவத்தின் பரிசு.
இந்த கதையை நான் இன்பா லைஃப்ல எதுக்கு போட்டேன் அப்படின்னா, இப்போ இருக்க ட்ரெண்டே அப்படிதான். அதாவது பெண்கள் வந்து லவ் பண்ணிடுறாங்க, அதே சமயம் தன்னோட அம்மா அப்பாவுடைய பாசத்தையும் அவங்களால மீற முடியலை. அதனால அவங்க ஒரு விதமான தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுக்கணும், தான் செலக்ட் பண்ண பையன் நல்ல பையன், தான் லவ் பண்ற பையன் நல்ல பையன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக ரொம்ப பாடாப்படுறாங்க. அதுக்காக எத்தனை வருஷம் ஆனாலும் வெயிட் பண்றாங்க. இதனால அவங்க தன்னுடைய அழகான இளமையும் இழக்க நேரிடுது. 23 வயசுல ஒரு கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணுக்கு இருக்கிற ஒரு அன்பான ஒரு கணவன், அழகான ஒரு குடும்பம்னு அமையிறது 33 வயசுல அமையும் போது அது ரொம்ப முதிர்ந்து தான் காணப்படுது இப்போல்லாம். அதை எவ்வளவு சொன்னாலும் மக்கள் அதை நம்ப போறதில்ல. ஆனா அதுதான் நிதர்சனமான உண்மை. 23 வயது இளமைய நிறைய பெண்கள் இந்த காதல்னால தொலைச்சிட்டு அலையிறத கண்ணால நான் பாக்குறேன். ஆனா அதே சமயம் தன் பெற்றோருடைய முழு ஒப்புமையும் வேணும் அப்படிங்கிறதுனால பொறுத்திருந்து கல்யாணம் பண்றாங்க. அந்த பொறுமைக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தானே.